அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆஷூரா நோன்பு வைக்க வேண்டுமா, அது கட்டாயமா என்பதை பற்றியும் ஆஷூரா நோன்பு வைப்பதன் சிறப்புகளை பற்றியும் நாம் இதற்கு முன்பாக இரண்டு வீடியோக்கள் அப்லோடு செய்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவிலே யூதர்களுக்கு மாறு செய்வோம் என்ற தலைப்பின் கீழ் எந்த நாட்களில் நோன்பு வைக்க வேண்டும் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆஷூரா நோன்பு என்பது பத்தாவது நாள் நான் நோன்பு வைக்க வேண்டும். இருந்தாலும் யூதர்களும் அந்நாளில் நோன்பு நோற்றதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் வகையில் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் என்னும் நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா நாளில் தாமும் நோன்பு நோற்று மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்பொழுது மக்கள், அது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாக இருக்கின்றதே என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த வருடம் நாம் ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த வருடம் வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரூஹை கைப்பற்றி விட்டான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜூலை மாதம் ஆறாம் தேதி முஹர்ரம் பத்தாக இருப்பதனால் ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி, அதாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு நோற்போம் இன்ஷா அல்லாஹ். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெற்றதை போன்றே உங்களுடைய சகோதரர்கள் உங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.